சின்ன கிராமம், கண்ணுக்கு பசுமை, ஆனா வாழ்க்கை ஏழ்மையில் விழுந்து கிடக்குது. அந்த கிராமத்துல கார்த்திக்குடன் அம்மா, அப்பா, தங்கை இருந்தாங்க. கார்த்திக் ரொம்ப புத்திசாலி, ஆசை நிறைய. ஆனா பணத்துக்காக அவன் கனவுகள் அடிக்கடி கலைந்து போகும். நம்ம வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணுமா? எப்பவும் அவன் மனசுக்குள்ள உருக்கமா கேட்பான். ஒரு நாள் கார்த்திக் தோழன் அருண் அவனை சந்திச்சு, நீங்க எப்போ வருமானம் பெருசா சம்பாதிக்க போறீங்க என்று கேட்டான். அது அவனுக்கு கூச்சமா ஒரு சவாலா இருந்தாலும் கார்த்திக் நினைச்சான், நம்மளால ஏன் முடியாதா? அதுதான் அவன் வாழ்க்கையை மாற்றிய முதல் முடிவு. அவன் வேலையை தேடி நகரத்திற்கு போனான். ஆரம்பம் சிரமமாக இருந்தாலும் யாருக்கும் கீழ்ப்படியாமல் தனி ஆளா வேலை ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணினான். இடையில நிறைய தோல்விகள் வந்தது. சில நாள் பட்டினி, நண்பர்கள் சிலர் நீ முடிக்க முடியாது என்று கேலி, வீட்டுக்காரர்கள் கூட அவனால முடியாது என்று சொன்னாங்க. ஆனா கார்த்திக் அதையெல்லாம் காதுல வாங்கிக்கல. அவன் தன்னம்பிக்கையோட வேலையை தொடர்ந்தான். ஒரு நாள் கார்த்திக் ஒரு புதிய தொழில் யோசனையை கண்டுபிடித்தான். Organic village mart. கிராமத்திலேயே உள்ள வேளாண் பொருட்களை நேரடியாக நகரத்திற்கு டெலிவரி செய்ய ஒரு we pharma WhatsApp group, Facebook page ஆரம்பித்தான். ஆரம்பத்திலே ஐந்திலிருந்து ஆறு பேர் இணைந்தாங்க. பத்து நாளுக்குள் ஐம்பது பேர் ஆர்கானிக் ஃபுட் வாங்க ஆரம்பிச்சாங்க. ஆறு மாசத்துக்குள்ள கார்த்திக் ஒரு லட்சத்துக்கு மேல சம்பாதிக்க ஆரம்பிச்சான். காரணம், நகரத்துல இருந்தவங்க ஆர்கானிக் உணவுகளை அதிக விலையில் வாங்குறாங்க. கிராமத்தில் பெரிய சந்தை கிடையாது. நேரடி இணைப்பு மூலமா கார்த்திக் இருவருக்கும் லாபம் ஏற்படுத்தினான். இப்போ கார்த்திக் பெரிய ஆர்கானிக் பிசினஸ் ஓனர். அவன் கிராமத்துல இன்னும் பத்து பேருக்கு வேலை கொடுத்தான். அவனோட பெயர் பத்திரிகைகளில் வந்துச்சு. கிராமத்துல இருந்த அவனோட குடும்பம் இப்ப செழிப்பா வாழுறாங்க. நீ ஏழையா பிறந்திருக்கலாம், ஆனா ஏழையா இறக்க கூடாது. உன் வாழ்க்கையை நீயே மாத்தணும். யோசிச்சு தைரியமா ஒரு முடிவு எடு. உன் வாழ்வை செழிக்க செய்யலாம். இந்த கதையை கேட்டவுடன் யாரும் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அதுதான் உண்மையான வாழ்க்கை மாற்றும் கதை.